ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. நாங்கள் இப்போ சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நேற்று போட்ட இந்த வீடியோவுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபேஸ் வந்து ரொம்ப வந்துட்டு வீங்கி போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உடம்புமே அப்படி தான். இங்கே வந்து வந்து நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆயிட்டு, அஞ்சு மாதத்துல இங்கே வந்து எனக்கு ரொம்ப எனக்கு நல்லாவே தெரியுது. என் முகமெல்லாம் அப்படியே கண்ணெல்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது, வீங்கி போயிட்டு உடம்பெல்லாம். எதனால் வீங்கி போணுச்சுன்னு எனக்கு ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. வீங்கி போயிட்டேனா இல்லை குண்டாயிட்டானா எனக்கு ஒன்றுமே தெரியல. குண்டாகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நாங்கள் சத்தான சாப்பாடு அதெல்லாம் எதுவுமே அது மாதிரி இல்லை. வீக்கமாக ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல எனக்கு. இப்போல்லாம் வந்துட்டு எந்திரிக்க முடிய மாட்டேங்குது, ரொம்ப தூக்கமாக வந்துக்கிட்டே இருக்குது. அது ஏன்னு எனக்கு தெரியல. பாருங்கள், மணி வந்துட்டு ஒன்பதரை ஆயிடுச்சு. இன்னுமே நான் ஒன்றுமே செய்யலை. குளிச்சுட்டு இப்போ தான் நான் வீடியோ எடுக்கிறேன். இந்த சேட்டையை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது? சரி, ஓகே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு டே விலாக் பார்க்கலாம். டே விலாக் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. சரி வாங்க, இன்றைக்கி என்ன பண்ணுறேன்ட்டு நான் பார்க்கலாம். இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறேங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் பூவாக்குமே நான் வந்து சாப்பாடு செஞ்சுக்கிறேன். நான் தனியாக சாப்பாடு செய்கிறேன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்துட்டு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, அவங்களுக்கு நான் கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதனால தான் இது கரண்ட் அடுப்புங்கிறதுனால சூடாகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். நான் அதனால் வந்துட்டு சி ஒரு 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 மணி நேரம் ஆயிடுச்சு தண்ணி சூடாகிறதுக்கு. அதுக்கப்புறம் நான் அரிசி போட்டு வேகிற பதத்தில் இருந்துச்சு. அதுக்குள்ளேயே பூவா வந்துட்டு பாருங்கள், மொபைல் கேட்டுக்கிட்டே இருந்தான். மொபைலை கொடுன்ட்டு வீடியோ எடுத்துகிட்டு தரேன்டா அப்படின்னு கையை காமிச்சு விட்டான், ஏதாவது இருக்குதுன்ட்டு. ஆனால் அதில் ஒன்றுமே இல்லை. ஏதாவது வந்துட்டு சாப்பிட்றது அப்படி கையில் ஏதாவது இருந்துச்சுன்னா துடைக்க சொல்லுவான். அதுக்கு தான் அவங்ககிட்ட நான் மொபைலை கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், சோறு வடித்தான், அப்படியே தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ஊற்றிருச்சுன்னு, அப்படியே கீழே கொட்டிருச்சு. இது வந்துட்டு இந்த சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் தண்ணி பூந்துருச்சு, உள்ளார வழுக்கி விட்டுருச்சு. சோறு வந்து வடித்தா அந்த பாத்திரத்தோட கரெக்டாக இருக்கணும். ஆனால் இங்கே பாத்திரம் வந்து எதுவுமே கரெக்டாக இல்லை. பெரிய பாத்திரமாக இருந்ததுனால கையில் நான் பிடிச்சிக்கிட்டே ரொம்ப நேரமாக உட்காந்துட்டே இருந்தேன். சடனாக வழுக்கி விழுந்துருச்சு. பூவாவுக்கு வந்துட்டு நான் தூங்க வைக்கணும். பூவா எப்படியுமே தூங்க வைக்க ஒரு மணி நேரம் ஆகும் கரெக்டாக. இது மாதிரி ரொம்ப நேரமாக நான் ஆட்டணும். ஆட்டினா மட்டும்தான் அவன் தூங்குவான், இல்லைன்னா தூங்க மாட்டான். கரெக்டாக மணி பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. பூவாக்குமே நான் சாப்பாடு செஞ்சு ஊட்டி விட்டுட்டேன். நானுமே தண்ணி சோறு தான் சாப்பிட்டேன், அப்பளம் வச்சு. பூவா ஒரு வழியாக தூங்கிட்டான் பாருங்கள்.
தூங்கினா தான் நான் வந்துட்டு மதியத்துக்கு ஏதாவது செய்யலாம் சாப்பாடு. அது வரையிலும் அவன் தூங்கட்டும். எப்படியுமே பூவா வந்துட்டு ஒரு மூணு மணிக்கு எந்திரிப்பான், இல்லைன்னா ரெண்டரை மணிக்கு எந்திரிச்சிருவான். அதுக்குள்ளே நான் செஞ்சிருவேன் எந்த வேலையாக இருந்தாலும். அம்மா வந்துட்டு உளுந்தும் அரிசியும் கொடுத்தாங்க, ஊற வச்சு அரைச்சிக்கன்னு சொல்லிட்டு. நான் வந்து தோசைக்கு தான் ஊற வைக்க ஊற வைக்க போகிறேன். இங்கே வந்து பச்சரிசி தான், உளுந்தும் பச்சரிசியும் எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் ஊற வைக்கணும். ஏன்னா புழுங்கல் அரிசி இங்கே செய்ய மாட்டாங்க. நான் ஊ தண்ணி மட்டும் ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். சாயந்தரத்துக்கு அப்புறம் நம்ம வந்துட்டு இதை அரைச்சிக்கலாம். மதியத்துக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். பருப்பு தான். பருப்பு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, மூணு பீன்ஸு, ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக பூண்டு. இது மட்டும் தான் வீட்டில் இருந்துச்சு, வேறு காய் இல்லை. சரி, இது எனக்கும் பூவாக்குமே இந்த இது போதும். குக்கரில் நான் வேக போட்டுக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நான் கேஸில் தான் நான் சமைச்சிட்ருக்கிறேன். அண்ணி வந்து விறகடுப்பில் சமைக்கிறாங்க. நான் வந்துட்டு வேக போட்டுக்கிறேன். இங்கே பாருங்கள், தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு போதும். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தானே இந்த அளவுக்கு போதும். ஆனால் மசாலாவே இல்லை. நான் சொன்னேன் ஸ்மைன்கிட்ட மசாலா வாங்கி கொடுக்க சொல்லி. கடையில் எனக்கு வாங்கியாந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். முட்டை நான் கேட்டேன், முட்டை வேணும்னு கேட்டேன். முட்டை அப்புறம் வந்துட்டு ஆயில் இல்லை, ஆயில் பாக்கெட் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு மசாலா பாக்கெட் வந்துட்டு இங்கே பாருங்கள், இது தான். இது வந்துட்டு மல்லித்தூள் தான். இங்கே எல்லாமே அஞ்சு அஞ்சு ரூபாய்க்குள்ள பாக்கெட்டு தான் கிடைக்கிது. பெரிய பாக்கெட்டே இருக்குது. ஆனால் வந்துட்டு இங்கே யாருமே டப்பாவில் வச்சு யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி பாக்கெட்டில் அப்பப்போக்கி முடிய முடிய அப்பப்போக்கி வந்துட்டு வாங்கிக்கிடுவாங்க. இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு ரூபாயில் இவ்வளோ தான் வாங்கி கொடுத்தாங்க. சாம்பார் வந்துட்டு அடுப்பில் இருக்குது. சாப்பாடு போக ஊட்ட போகிறேன். ரெடி பண்ணிவிட்டேன் சாம்பார் வச்சு போக. அடுத்து நான் சாப்பிட போகிறேன். நான் வந்துட்டு சாம்பார் வச்சேன்ல, சாம்பார் வந்துட்டு தோணிக்கு கொடுத்துட்டேன். கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் நான் வந்துட்டு முட்டை குழம்பு செஞ்சுட்டேன். முட்டை குழம்பு பாருங்கள், வெளியில் வெளியே இந்த விறகடுப்பில் தான் செஞ்சேன். ஒரு முட்டை போ ஒரு முட்டை வேக வச்சது, ஒரு முட்டை போட்டு ஓரளவுக்கு போட்டு நான் செஞ்சுட்டேன். நான் சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், உப்பு டப்பா எப்பயுமே வெளில தான் இருக்கும். ஏன்னா உள்ளே போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்துட்டு உள்ளே வந்துட்டு இருந்துச்சுன்னா எடுக்க முடியாது எச்சு கையோட. அம்மா எப்போவுமே அந்த இடத்துல உப்பு டப்பா வச்சுருவாங்க. நான் மறந்துட்டு ஒரு நாள் உள்ளே போயிட்டேன், அதனால் திட்டு வாங்கிட்டேன். சாப்பிட்ட இடத்த பாருங்கள், நான் தொடச்சி விட்றேன். இதேமாதிரி தொடச்சி விட்றணும். சாப்பிட்ட இடத்த துடைக்காம இருக்கக்கூடாது. மீதி குழம்பு வச்சுருக்கிறேன். நைட்டு நாய்க்கு போடணும். ஏன்னா இப்போ நாய்க்கு நான் சோறு போடலை, சோறு கம்மியாக தான் இருந்துச்சுனால நான் போடலை. நைட்டு நாய்க்கு போட்டு வச்சுக்கணும், அதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இதையுமே கிச்சன் ரூமில் கொண்டு போய் வைக்க முடியாது, அதனால் என்னோடய ரூம்லேயே வச்சுக்கலாம். இங்கே இதையுமே இங்கே தான் சாமி இருக்குது. ஆனால் இங்கே சாமி ரூமில் வச்சுக்கலாமா, ஆனால் அந்த கிச்சன் ரூமில் வைக்கக்கூடாதான். இது என்ன லாஜிக்குன்னு எனக்கு தெரியலை. எங்கே சாமி இருக்குன்னே எனக்கு நிஜமாலுமே இந்த ரூமில் தெரியலை. இந்த ரூமுக்குள்ளே தாங்க போகக்கூடாது. இந்த ரூமே நம்ம தொடச்சி விட்டு வந்துடலாம். இந்த இடத்துல தானே சமைச்சோம். ஆனால் வந்துட்டு இங்கே முட்டை சமைக்கலை, இங்கே வந்துட்டு குழம்பு சாம்பார் வச்சோம்ல, அதனால் இங்கேயும் தொடச்சிடணும். வெளியில தான் நான் வந்துட்டு விறகடுப்பில் வந்துட்டு சமைச்சது.
வெளியில் தான் செய்யணும். முட்டையை வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க, வெளியில் தான் வைக்கணும். நான் சாப்பிட்டுட்டு போகிறேன். நாய் வேறு வந்து பார்க்குது. நான் சாப்பாடு போடலை இன்றைக்கி, நைட்டு போட்டுக்கலாம். பாத்திரம் வேறு இருக்குது. பாத்திரம் கொஞ்சம் பாத்திரம் தான் இருக்குது, இதை அலசிக்கலாம். இதையுமே வந்துட்டு எடுத்து வச்சுட்டு இதையுமே அலசிக்கலாம். இந்த துணி தான் எங்கள் நாங்கள் எப்பயுமே வந்துட்டு சாப்பிட்ட இடத்த துடைக்கிற துணி. அதனால் அந்த துணி எப்பயுமே நாங்கள் இதேமாரியே அலசி அலசி இங்கே வச்சுக்குவோம். எல்லாருமே இந்த துணி தான் எடுத்து சாப்பிட்ட இடத்த துடைக்கிறதுக்கு மட்டும்தான் துணி யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அம்மா தொடச்சி விடுவாங்க. நம்ம அலசி இங்கே வச்சுட்டோம்னா அம்மா எடுத்துகிட்டு போய் அம்மா தொடச்சிக்கிடுவாங்க. அம்மா வந்துட்டு சாப்பிட்டுட்டாங்கன்னா நான் தொடச்சிட்டு வந்துடுவேன். நான் நான் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு அம்மா லேட்டாக தான் சாப்பிட்றாங்க. இந்த துணி பாருங்கள், நான் வந்துட்டு பிடிச்சேன்ல முட்டை குழம்பு செய்யும்போது அந்த துணியை அலசிடணும். அந்த துணி வைக்கக்கூடாது, எல்லாமே அலசிடணுங்க உண்மையை சொல்லப்போனால். அடுத்து இங்கே வாங்க, இது வந்துட்டு சாணி எப்பயுமே இருக்கும். காலையில் நம்ம அடுப்பு மொழுகுவோம்ல, அந்த சாணியை அண்ணி வச்சுருக்குறாங்க. சப்போஸ் இதுமாரி ஏதாவது செஞ்சிட்டோம்னா உடனே அந்த இடத்த அடுப்பை தொடச்சியே ஆகணும். ஏன்னா இன்றைக்கி நான் முட்டை குழம்பு செஞ்சதுனால அதை நான் தொடச்சி தான் நான் தானே துடைக்கணும். அதனால் நான் துடைக்கிறேன். இந்த அடுப்பு தான் பாருங்கள், கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றிருச்சுங்கன்னு. இந்த அடுப்பை தான் நான் இப்போ மொழுகி விடணும். இதை செய்யலைன்னாலும் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலை. இருந்தாலுமே நம்மக்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டாங்க. பக்கத்து வீட்டில் போய் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அதனால நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம வேலையை நம்ம வேலையில் நம்ம கரெக்டாக இருப்போம். அவங்க எந்த மாதிரி நோக்கத்தில் இருக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளும் பண்ணிக்கலாம். இதுமாரி இருந்தால் நமக்கு சண்டை வராது தானே. அதனாலேயே நான் வந்துட்டு அவங்க நோக்கத்துப்படியே நான் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கே நான் முட்டை குழம்பு செஞ்சது எனக்கு உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு மனசு இல்லை. இந்த முட்டை குழம்பு நான் வச்சு சாப்பிட்டுட்டேன்னா எனக்கு இவ்வளோ வேலை இருக்குது. இதனாலே நான் பயந்துக்கிட்டு நான் வந்துட்டு இந்த முட்டை குழம்பு போ சாப்பிட்றதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா சாப்பிட்ட உடனே இத்தனை வேலையை நம்ம உடனே செஞ்சாகணும். இது வந்துட்டு இங்கே வந்துட்டு முட்டை குழம்பு சிக்கன் குழம்புலாம் ரொம்ப ஒரு கவுச்சியாக பார்க்குறாங்க. ஏன்னா இங்கே கல்யாணம் பண்ணவங்கள யாருமே தொடக்கூட மாட்டாங்க மாட்டாங்க. அண்ணி ஆனால் செஞ்சு கொடுப்பாங்க எனக்கு. இங்கே பாருங்கள், நான் அடுப்பு மொழுகி மொழுகிட்டேன். ஆனால் அண்ணி வீட்டில் இல்லை. இப்போ அண்ணியுமே மொழுகிடுவாங்க. ஆனால் ஏதாவது வேலை வேலை இல்லைனாலும் அண்ணி மொழுகிடுவாங்க. இருந்தாலும் அவங்க இப்போ வீட்டில் இல்லைல்ல, உடனே மொழுகி ஆகணும். அதனால தான் நான் அதை நான் தானே செஞ்சேன், அதனால் நான் மொழுகி விடுறேன். அண்ணி செஞ்சு தருவாங்க எனக்கு. இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ரொம்ப நேரமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. லோன் வந்துட்டு எடுத்து இருக்காங்க. பாத்திரமெல்லாம் இப்போ தான் அலசிட்டு வந்தேன். பாருங்கள், நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு கரெக்டாக மணி பாருங்கள் எத்தனை மணின்னு. கரெக்டாக நாலு நாற்பது ஆயிடுச்சு. எப்பயுமே நாலு மணி நாலரை மணி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு.
ஐயோ ரொம்ப வேர்க்குது, முடியல பாருங்கள் எந்த அளவுக்கு வேர்க்குது. முகம் முகமெல்லாம் அலசிட்டு தான் வந்தேன், இருந்தாலும் வேர்க்குது. போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம். இது தெரியுதா என் மூஞ்சி எந்த அளவுக்கு வீங்கியிருக்குன்ட்டு? ரொம்ப டயர்டாகவே இருக்குது எனக்கு, ரொம்ப சோம்பேறியாக இருக்குது எனக்கு. இந்த மூச்சு வாங்குது, இந்த மாதிரி ஆகிட்டு எனக்கு. என் உடம்பு எந்த அளவுக்கு ஆகிட்டுன்னு தெரியல எனக்கு. இதை ஃபஸ்ட்டு நான் பார்க்கணும். ட்ரெஸ்ஸு இங்கே இருக்குது, நம்ம இப்படியே போகலாம். அங்கே கொஞ்சம் கொஞ்சம் இறக்கம் அதிகமாக இருக்குது, இறங்க முடியாது. நம்ம இப்படியே போகலாம்.
ଖାଇଲୁନି କି? ହେଇ ଏ ତ ଖାଇବ ବୋଲେ ମୁଁ କହିଲି ମୁଁ ପରେ କଥା ହେବି ତମେ।
ନାଇଁ ନା, ମୁଁ କଥା ହେଇସାରିବି, ତାକୁ ଜଣେଇବି, ତାପରେ ସେ କହିବି ଆସିକି ଯାହା କରିବ ଫାଇନାଲ ଆଉ।
ବୁଝିଲ କି କଥା? ତମେ ଖାଇବ ବୋଲି ଟିକେ ଶାନ୍ତିରେ ମୁଁ କହିଲି ମୁଁ ଏଇନା ମୁଁ ପରେ ତମ ସହିତ କଥା ହେବି। ତମେ କାହିଁ ଖାଇଲନି?
அம்மா கிட்ட லோன் காசு கேட்குறாங்க, அதான் அம்மா பதில் சொல்லிட்டு வராங்க. அம்மா சாப்பிட்ட இடத்த இப்போ தான் தொடச்சி விட்டு போகிறாங்க. அவங்க அண்ணி தான் தேடிக்கிட்டு நிற்கிறாங்க. வாங்க நம்ம போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரலாம். அன்றைக்கி செம்ம வெயில், மழையே இல்லை. இது மழை காலந்தாங்க, ஆனால் மழையே பெய்ய மாட்டேங்குது, வெயில் தான். வேர்க்குது, தலைக்குள்ளெல்லாம் வேர்க்குது, உள்ளேலாம் தண்ணியாக இருக்குது, கசகசன்னு இருக்குது. வெளியில் வரவே எனக்கு பயமாக இருக்குது உண்மையை சொல்லப்போனால், வேர்த்துக்கிட்டே இருக்கிறதுனால. ஐயோ டஸ்ட்டு, இதுக்கு தான் கூட்டுறதுக்கு முன்னாடியே நான் ட்ரெஸ் எடுத்துட்றது. கீழே கூட்டுறாங்கல்ல, அது அப்படியே டஸ்ட்டு பறக்குது. ட்ரெஸ் ஈரமாக இருக்குது. ட்ரெஸ் எடுத்துக்கிட்டே நான் போகிறேன். புவாவை காணோம், எங்கே இருக்கான்னு தெரியலை. விளையாட போயிட்டான். நான் வச்சுருந்தாலும் இருக்க மாட்டான், பசங்கள்லாம் இருக்கிறதுனால இருக்க மாட்டான், விளாண்டுக்கிட்டே தான் இருப்பான் பசங்களோட. பாருங்கள், நின்று ஃபோன் பேசிகிட்டே இருக்காங்க பாருங்கள். அம்மா உக்காந்துட்டாங்க அப்படியே. என்ன சொல்கிறது, வீட்டில் அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, பதில் சொல்கிறதுக்கு அம்மா மட்டும் தான் மாட்டிக்கிட்டாங்க. ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து போட்டுடலாம் நம்ம. இது வந்துட்டு அண்ணி ட்ரெஸ்ஸு, அண்ணி பெட்ஷீட்டுன்னு நினைக்கிறேன். அண்ணி ரூமில் கொண்டு போய் நம்ம போட்டு வந்துடலாம். இதான் அண்ணி ரூம் பாருங்கள். நான் காமிச்சிருக்க மாட்டேன், நான் வரமாட்டேன் மேக்ஸிமம், ஏதாவது காரணம் இல்லாமல் வரமாட்டேன் இங்கே, பார்த்துக்கோங்க. அன்னைக்கு ஒரு நாள் ரூமு க்ளீன் பண்ணி கொடுக்கணும். எனக்கு கையோட வந்துட்டு ட்ரெஸ்ஸு மடித்தா தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் போட்டு வச்சுட்டேன்னா அதை அப்படியே மறந்துடுவேன். எனக்கு மடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப இப்போல்லாம் சோம்பேறியாக இருக்குது, வேலை பார்க்க முடியல சொல்லப்போனால். எனக்கு நேரமாக எந்திரிக்க முடிய மாட்டேங்குது. நான் சுறுசுறுப்பாக எப்பயுமே இருப்பேன்.
இங்கே வாசலில் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. லோன்காரவங்க தான் வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் எத்தனை லோனு எடுக்கிறாங்கன்னே தெரியலைங்க, எத்தனை லோன் எடுத்திருக்குன்னே தெரியலை. டெய்லியும் ஒரு ஆளுங்க. இது என்னத்தை சொல்கிறது மீடியாவிலெல்லாம். ஆனால் கட்டுறதெல்லாம் ஃபைன் தான். எவ்வளோ லோன் அண்ணி தான் எடுத்து கொடுக்குறாங்க. உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு எவ்வளோ கடன் இருக்குன்னே எனக்கு தெரியாது.
எவ்வளோன்னு கேட்டாலும் என்கிட்ட அந்த அந்தளவுக்கு சொல்ல மாட்டாங்க. எனக்கு தெ தெரியாதுங்கிறதுனால சொல்ல மாட்டேங்கிறாங்களா என்னென்னு தெரியல எனக்கு. ஆனால் ஒரு நாளைக்கு நான் வச்சு நான் கேட்க போகிறேன். ஆனால் இதனால கேட்டு கேட்டு சுயங்கிட்ட என்கிட்ட நான் சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன். உண்மையாக சொல்லுங்கள், கடன் எவ்வளவு தான் இருக்குது உங்களுக்கு அப்படின்ட்டு. இத்தனைக்குமே என்னோடய செயினெல்லாம் அடகில் தான் இருக்குது, மோதிரமும் அடகில் தான் இருக்குது. எடுத்து எனக்கு எங்கே எடுத்தாலும் தரமாட்டாங்க, அது தெரிஞ்சு போச்சு எனக்கு நல்லாவே. ஏன்னா இப்போ இருக்கிற கடனுக்கெல்லாம் நான் வந்து போய் எடுத்து கேட்குற மாதிரி ஐடியா இல்லை. பூவாக்கு வேற வந்துட்டு வர ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு பூவாக்கு வந்து பார்த்துட்டு அவனுக்குமே வந்துட்டு இன்னும் எதுவுமே எடுக்கலை, செய்யலை. ஸ்வைன் வரமாட்டான், எல்லாமே நான் தான் பார்க்கணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. பூவா பார்த்துட்டு வந்துட்டு எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறேன்னே எனக்கு தெரியல. நான் வந்துட்டு ஆன்லைனில் வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். பின்னாடியே டெக்கரேஷன் போடுவாங்களே பேக்ரவுண்டு, அதுக்கு அதில் வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும் ஃப்ளக்ஸு ஃப்ளக்ஸில் செம்மையாக இருக்குது. அதில் ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருக்கும். அந்த மாதிரி நான் ஆர்டர் போட்டு போட்டிருந்தேன். நான் எல்லாமே ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டுக்குவேன். எதுவுமே நான் வந்துட்டு கடையில் வாங்க மாட்டேன். ஏன்னா இங்கே வந்துட்டு எனக்கு கடையில் போய் நமக்கு வாங்கி எந்த மாதிரி இது அப்படிங்கிறது எனக்கு குழப்பமாக இருக்குமேன்ட்டு நான் ஆன்லைனில் எல்லாத்தையுமே நான் ஆர்டர் போட்டுக்கிறது. இருந்தாலுமே வந்து இருபத்தி ஓராந்தேதி பூவாக்கு பர்த்டே நமக்கு வந்துட்டு கைக்கு வர போகிறது வந்து இருபத்தி அஞ்சாந்தேதி தான் போட்டிருக்கு. டெலிவரி இருபத்தி அஞ்சாந்தேதினா எனக்கு அதுவுமே இன்னுமே குழப்பமாக இருக்குது. இருபத்தி அஞ்சாந்தேதினா பாருங்கள் எப்போ வரும், வராது, வாய்ப்பே இல்லை. வந்துட்டு பூவாக்கு வந்துட்டு நான் ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம ஆர்டர் போட்டுக்கலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன் பாருங்கள். சடனாக என்னென்னு தெரியல, மறந்துட்டேன். அஞ்சு நாள் வச்சு தானேங்க நான் ஆர்டர் போட்டேன். சுத்தமாக மறந்தே போச்சு எனக்கு. எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. பார்க்கலாம், வந்தால் நல்லது. அப்பயுமே நான் சுவயங்கிட்ட கேட்டேன், இல்லை பக்கத்தில் வந்து கடை இருந்தால் கூட்டிகிட்டு கடை இருக்குது கூட்டிகிட்டு போக சொல்கிறோம் அப்படின்னு இருக்கிறான். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. போன வருஷம் செலிப்ரேட் செம்மையாக பண்ணியாச்சு, நான் மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஆனால் இந்த டைம் வந்துட்டு ஸ்வைனும் இல்லை. எனக்கு இந்த என்ன மாதிரி வந்துட்டு நமக்கு சொல்லி எப்படி புரிய வைக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியலை. என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியல உண்மையாக சொல்லப்போனால். என் பூவோட பர்த்டே மட்டும் நான் கொஞ்சம் ஒரு மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக நான் செலிப்ரேட் பண்ணிட்டேன்னா எனக்கு போதும். எனக்கு பூவாவுக்கு வந்துட்டு மொட்டை போடணும். நான் ஊருக்கு போனாலும் போவேன். தீபாவளிக்கு வந்து ஸ்வயனுங்க வரான். நான் சொல்லியிருந்தேன் தீபாவளிக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு போகலாம், என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னேன். அவன் வரலை. நான் தான் போ அவன் தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போகணும். அதனால் தீபாவளிக்கு தான் லீவ் தருவாங்களாம். தீபாவளிக்கு லீவ் தந்து அதுக்கப்புறம் என்னை வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறேன்னு இருக்கிறான். அப்போ வந்துட்டு பூவாவுக்கு மொட்டை போடணும். பூவாவோட பர்த்டேலாம் முடிச்சுட்டு தான் மொட்டை போடணுன்ட்டு நான் இருக்கிறேன். அடுத்து பூவாவுக்கு அஷ்டமி ஒன்று வரும். ஒடிசாவில் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு அஷ்டமின்னு ஒரு ஒரு பூஜை பண்ணுவாங்க. அது வந்து போன வருஷம் ஃபஸ்ட்டு அஷ் அஷ்டமி வந்து நான் பூவாவுக்கு பண்ணலை. நான் வந்து தமிழ்நாட்டில் இருந்தேன். இந்த அஷ்டமியாவது பண்ணணுன்ட்டு இருக்கிறாங்க. அது என்ன அது எப்படி ஆக போகுதுன்னு தெரியலை. நான் தமிழ்நாட்டில் இருந்தால் இந்த அஷ்டமியும் மிஸ் பண்ணிட வேண்டியது தான்.
சரி ஓகே சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஏன்னா வந்துட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த உளுந்தெல்லாம் இருக்குது, அதை வந்து நான் அரைக்கணும், உளுந்து சுத்தம் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏன்னா நான் வீடியோ எடுத்து எடுத்துக்கிட்டு நான் வேலை பார்த்தேன்னா நான் வந்துட்டு இந்த வேலையை நான் ஸ்பீடாக பண்ண மாட்டேன். நான் வீடியோ எடுக்கிறதுல மட்டும் தான் என்னோடய மைண்டு போகும். அதனால் நான் வந்துட்டு நான் வீடியோ எடுக்கலை. நான் வந்து உளுந்து அரு சுத்தம் பண்ணி நான் அரைச்சி வைக்கணும். சரி ஓகே, இன்றைக்கான விலாக் அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, நன்றி.